காரன்கோ நிவாரன் கரோ என்ற ஸ்லோகனை பற்றி பார்ப்போமா? ஏன்னா நாம் காரணம் சொல்லியே பழகிட்டோம். எதையும் நம்ம செய்யாமல் இருக்கணும்னா பல காரணங்களை கண்டுபிடிப்போம். அது உண்மையான காரணமாகவே இருக்கணுங்கிற அவசியமும் இல்லை. சில நேரம் நாம் செய்ய வேண்டியதை ஒத்தி போடணும்னு வச்சிங்க, தள்ளி வைக்கணும்னு வச்சிங்க, அப்போயும் நம்ம காரணம் சொல்லுவோம். அதனால்தான் பாபா சொல்கிறாங்க, காரணம் சொல்பவர்கள் காரியம் செய்வதில்லை, காரியம் செய்பவர்கள் ஒருபொழுதும் காரணம் சொல்வது இல்லை. ஆக நாம் முதல்ல ஸ்வாட் அனாலிசிஸ் பண்ண தெரியணும். நம்மளுடைய பலம் என்ன, நம்மளுடைய பலவீனம் என்ன, நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன, நமக்கு எதிர்காலத்தில் வரக்கூடிய சவால்கள் அல்லது த்ரெட்ஸ் என்ன, எல்லையும் நாம் பார்க்கணும். எப்போ நாம் நம்ம இதை பார்க்க தெரியாமல் இருக்கின்றோமோ அப்போ நிச்சயமாக ஏதாவது ஒரு காரணம் தான் நாம் சொல்லிக்கிட்டே இருப்போம். மோஸ்ட்லி காரணம் சொல்கிறவங்கள பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபோக்கஸ் எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ப்ராப்ளத்தில் தான் இருக்கும். அவங்களுடைய ஃபோக்கஸ் ஒரு பொழுதும் சொல்யூஷனில் இருக்காது. அதிகமாக சிந்தனை செய்பவர்களாக இருப்பார்கள். ஏன்னா அவர்களுடைய சிந்தனை எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாகுதோ அவ்வளோவுக்கு அவ்வளவு பிரச்சனை பூதகரமாக ஆகிட்டே இருக்கும். ஆனால் யார் ஒருவர் சொல்யூஷனில் ஃபோக்கஸ் பண்ணுறாங்களோ அவங்க பிரச்சனைகளை பெருசுப்படுத்த மாட்டாங்க. அதுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவ்ஸ் திங்க் பண்ணுவாங்க. If at all if at all அப்படின்னு சொல்லிட்டு பல விதமாக அவங்க அதுக்கு சொல்யூஷனை கண்டும் பிடிச்சிருவாங்க. ஏன்னா எப்படி காரணம் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே நடக்காதோ அதே மாதிரி தீர்வு இல்லாமல் இந்த உலகத்தில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுவும் இறைவனே நம்மளுடைய துணை காரணமாக இருக்கும் பொழுது, அவருடைய டைரக்ஷன் படி நாம் நடக்கும்போது, அவருடைய கம்பெனியில் நாம் இருக்கும்பொழுது, ஏன்னா அவர் திருக்கால தர்ஷியாக இருக்கின்றார், திரிநேத்திரியாக இருக்கின்றார், அனைத்தும் அறிந்தவராகவும் இருக்கின்றார், நாலேஜ்ஃபுல்லாகவும் இருக்கின்றார். பாபா இந்த சுலோகனை தாரணை செய்ய சொல்லியிருக்கின்றார். காரணன் கோ நிவாரன் கரோ, காரணம் சொல்லாதீர்கள். ஏன்னா காரியம் செய்ய வேண்டும் என்றால் அதற்கான காரணங்களை கண்டுபிடிப்பவர்களாக இருக்க வேண்டுமே தவிர ஒன்றை செய்யாமல் இருப்பதற்கான அல்லது ஒத்தி போடுவதற்கான அல்லது நாம் அதிலிருந்து விலகி கொள்வதற்கான காரணங்கள் கூறுவதில் எந்த ஒரு பயனும் இல்லை.